100 ஆண்டு முன்னாடி இருந்து இந்த வைரஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு புது வைரஸ் கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா சைனா இப்படி தான் வந்து கோவிட் சைனால ஆரம்பிச்சுது. சைனால கோவிட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு, லாக்டவுன் லெவலுக்கு போச்சு. திருப்பி அதே மாதிரி ஒரு லாக்டவுன் வந்துருமா, அதே மாதிரி இது வந்துருமான்னு சொல்லிட்டு மக்கள் ப்ளஸ் உலகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவலையில் வந்து ஒரு சர்ச்சை பேச்சாக மாறிடுச்சு. அப்படி தான் நம்ம இதை பார்க்குறோம். இப்போ பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு சதவீதம், எத்தனை பேர் ஆக்சிஜனுக்கு போகிறாங்க, எத்தனை பேர் வென்டிலேட்டருக்கு போகிறாங்க, எத்தனை பேர் வந்து உயிரிழக்கிறாங்க, இதுதான் வந்துட்டு தீவிரத்தன்மையை காமிக்குது, பிரச்சனையை காமிக்குது. திடீர்னு இந்த வாட்டி ஏதாவது ரொம்ப தீவிரத்தன்மை ஏதாவது ஆச்சு அப்படின்னா எல்லா கேள்விகளும் சைனாவை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு. நூற்றுக்கணக்கான நுரையீரல் தொற்று வைரஸ் இருக்கு. இதெல்லாம் முன்னாடி டெஸ்ட் பண்றது இல்லை. நான் வந்து இப்போ வந்து இருமல் சளின்னு வரீங்க, ஜுரம்னு வரீங்க, 2 நாளைக்கு நான் வந்து மாத்திரை கொடுத்துட்டு போய் தூங்குமா சரியாயிடும்னு சொல்லணுமா, இல்லைன்னா உங்களுக்கு டெஸ்ட் எடுத்துட்டு 20,000 ரூபாய் செலவு வைக்கணுமா?
Hello doctor.
Hello madam.
எப்படி இருக்கீங்க Doctor?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே Doctor, இப்போ வந்து HMPVன்ற ஒரு வைரஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது என்ன வைரஸ், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க Doctor.
இது வந்து ஒரு நுரையீரல் தொற்று வைரஸ். அதே மாதிரி இது இப்போ வந்திருக்குன்னு கிடையாது. போன வருஷமே நானே சென்னையில் ஒரு 5 கேஸ் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வருஷமும் ஒரு 5 கேஸ் பார்த்தேன். நம்ம கூட இருக்கிற சக மற்ற நுரையீரல் Doctor இந்த மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்காங்க. ஸோ இது ஒரு புது வைரஸ் கிடையாது, ஓகேங்களா? 2001 வந்து நெதர்லாண்ட்ஸில் வந்து வந்ததுன்றாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு 100 ஆண்டு முன்னாடி இருந்து இந்த வைரஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு நுரையீரல் தொற்று வைரஸ், ஒரு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் RNA virus, ஓகேங்களா? RNA டிஎன்ஏன்னு சொல்லுவாங்களே, டிஎன்ஏன்னா நம்மளாம் டிஎன்ஏ இருக்குது, அதுக்கு வந்து RNA virus. அது ரிகார்டிங் இது பொறுத்த வரைக்கும், இந்த வைரஸ் பொறுத்த வரைக்கும் வேறு இம்பார்ட்டன்ட்னு சொல்லணும்னா, இப்போ வந்து ஏன் இப்போ ஒரு பேசும் பொருளாக ஆச்சு அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சைனா தான். ஏன்னா சைனா இப்படி தான் வந்து கோவிட் சைனாவில் ஆரம்பிச்சுது. சைனாவில் கோவிட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு, லாக்டவுன் லெவலுக்கு போச்சு. திருப்பியும் வந்து சைனா ஏதோ ஒரு வைரஸ் சொல்கிறாங்களே, HMPVன்னு ஒரு வைரஸ் சொல்கிறாங்களே, அப்படின்னா ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ்னு ஒரு வைரஸ் சொல்கிறாங்களே, திருப்பி அதே மாதிரி ஒரு லாக்டவுன் வந்துருமா, அதே மாதிரி இது வந்துருமான்னு சொல்லிட்டு மக்கள் ப்ளஸ் உலகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கவலையில் வந்து ஒரு சர்ச்சை பேச்சாக மாறிடுச்சு. அப்படி தான் நம்ம இதை பார்க்குறோம். ஆனால் அப்படி ஒன்று ஆகுமா, பயப்படணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ஆனால் இந்த வைரஸ் வந்து பச்சிளம் குழந்தைய தான் அட்டாக் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்களே Doctor, அது எந்த அளவுக்கு உண்மை?
ரைட். இப்போ வந்து அட்டாக்ன்றது வந்து வார்த்தையே கிடையாது, ஓகேங்களா? இப்போ பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு சதவீதம், எத்தனை பேர் ஆக்சிஜனுக்கு போகிறாங்க, எத்தனை பேர் வென்டிலேட்டருக்கு போகிறாங்க, எத்தனை பேர் வந்து உயிரிழக்கிறாங்க, இதுதான் வந்துட்டு தீவிரத்தன்மையை காமிக்குது, பிரச்சனையை காமிக்குது. இப்போ வந்து ஒரு சளி பிடிக்குது அப்படின்றது ஒரு பிரச்சனை கிடையாது. சளி வந்து எல்லாருக்கும் தான் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், குழந்தைக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ அந்த சளி பிடிக்கிறத வச்சு விட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ டெஸ்டிங் பண்ண சொல்கிறாங்க, பண்ணுறாங்க, அதனால தெரியுது, ஓகேங்களா? இப்போ இதே நீங்கள் கிளினிக் வரீங்க, உங்களுக்கு ஒரு இருமல் சளி சார், 2 நாளாக இருமல் சளி இருக்குது அப்படின்றீங்க. நான் உடனே உங்களுக்கு நான் வைரஸ் டெஸ்ட் பண்ணுறேன், டெஸ்ட் பண்ணால் ஏதாவது ஒரு வைரஸ் வரதான் செய்யும். நம்மளுக்கு கொரோனா வைரஸ் பாசிட்டிவ் வரும், இல்லைனா வந்து பன்னிக்காய்ச்சல் வைரஸ் பாசிட்டிவ் வரும், இல்லைனா HMPV virus positive வரும், ஏதாவது ஒரு வைரஸ் வரதான் செய்யும். இது இன்ஃபெக்ஷன், ஓகேங்களா? ஸோ இப்போ டெஸ்டிங் பண்ண சொல்கிறதால டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணும்போது வந்து இது HMPVன்னு சொல்லும் போது ரிப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த கேஸ் தெரியுது, அவ்வளோதான். ஸோ இதை பொறுத்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்போ பயப்படணும் அப்படின்னா இறப்பு சதவீதம் அதிகமாகுது, பல பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க, இந்த கொரோனா நடந்த மாதிரி பல பேர் வென்டிலேட்டரில் இருக்காங்க, ஆம்புலன்ஸ் நிற்கிது, இடமே இல்லை, அவ்வளோ கேசஸ் இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன், வென்டிலேட்டர், இறப்புன்னு அதிகமாகுதுன்னா அப்பதான் இது ஒரு பேசும் பொருளாக மாற்றணும். என்ன அது என்ன பண்ணுறது, இதுக்கு ஒரு லாக்டவுன் தேவையான்றது பேசும் பொருளாக மாற்றணும். மற்றபடி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச கொரோனா இந்த HMPV virus பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியான வைரஸ், வரும் போகும். ரஜினிகாந்த் சார் சொல்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் 7 நாளில் போயிடும், ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா ஒரு வாரத்தில் போயிடும். ஓகேங்களா? அவ்வளோதானே தவிர மற்றபடி இது அச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. திடீர்னு இந்த வாட்டி ஏதாவது ரொம்ப தீவிரத்தன்மை ஏதாவது ஆச்சு அப்படின்னா எல்லா கேள்விகளும் சைனாவை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது.
ஆனா 7 பச்சிளம் குழந்தைங்க வந்து இந்த ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது HMPV வைரஸா இல்ல வேற ஏதாவது ஃபீவர் அட்டாக் ஆயிருக்கு?
இல்லை HMPV தான். ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதான் மேம் சொல்கிறேன், நூற்றுக்கணக்கான நுரையீரல் தொற்று வைரஸ் இருக்குது. இதெல்லாம் முன்னாடி டெஸ்ட் பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் வரீங்க, இந்த வைரஸ் டெஸ்டிங்க்கு 15,000 ரூபாய் ஆகுது. ஓகேங்களா? என்ன மருந்து கொடுக்க போகிறோன்னா ஒன்றும் கிடையாது, வீட்டில் போய் தூங்கு, பேரஸ்டமால் போடுன்றேன். இப்போ நீங்கள் வரீங்க என் கிளினிக்கு, நான் வந்து இப்போ வந்து இருமல் சளின்னு வரீங்க, ஜோரம்னு வரீங்க, 2 நாளைக்கு நான் வந்து மாத்திரை கொடுத்துட்டு போய் தூங்குமா சரியாயிடும்னு சொல்லணுமா, இல்லைன்னா உங்களுக்கு டெஸ்ட் எடுத்துகிட்டு 20,000 ரூபாய் செலவு வைக்கணுமா?
மாத்திரை மருந்து கொடுத்து சரியாயிடும்.
அவ்வளோதான். 20,000 செலவு எடுத்துகிட்டு எதாவது பண்ணால் பரவாயில்ல, என்ன பண்ண போகிறேன், திருப்பி மாத்திரை கொடுத்துட்டு போய் தூங்குன்னு சொல்ல போகிறேன். இதுக்கு 20,000 எதுக்கு? அவ்வளோதான் மேட்ரு. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? அதனால் தேவையில்லாமல் வந்து இப்போ டெஸ்டிங் வந்து பண்ண சொல்கிறாங்க, பண்ணுறோம்.
புரியுது சார்.
ஓகேங்களா? பண்ணும் போது ஏதாவது பாசிட்டிவ் வரதான் செய்யும், அதுக்காக பயப்பட வேண்டாம். பயப்பட வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு சதவீதம் மற்றும் ஆக்சிஜன். இப்போ 4 பச்சிளம் குழந்தை, அடுத்து 5 பச்சிளம் குழந்தை, 10 பச்சிளம் குழந்தை நம்ம சொன்னாலும் அந்த குழந்தைங்களில் வந்து எதுக்காவது உயிரிழப்புன்றது ஏற்படுதா? எல்லா குழந்தைங்களும் அந்த 10 குழந்தையும் ஆக்சிஜனில் இருக்குது, அந்த 10 குழந்தையும் இறந்துருச்சு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் இப்போ இது தீவிரத்தன்மையை நோக்கி நம்ம பேச வேண்டியது இருக்கும். இப்போ செந்தில் கவுண்டமணினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
காமெடிஸ் அவங்களோட
அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த HMPVன்றது செந்தில் கவுண்டமணி மாதிரி. இப்போ திடீர்னு செந்தில் கவுண்டமணி சார் வந்து ஒரு படத்தில் எல்லாரையும் குத்து குத்துன்னு குத்துறாங்க, வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க, கொலை பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்?
என்னடா இது திடீர்னு ஃபைட்டுக்கு போறாங்களே அப்படின்ற ஒரு டிஃப்ரென்ஸ்.
அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ திடீர்னு ஏதாவது இறந்தாங்கன்னா நான் யோசிப்பேன், திடீர்னு இந்த வைரஸ் இத்தனை நாள் செந்தில் கவுண்டமணி மாதிரி இருந்தது, இப்போ திடீர்னு என்ன ஆச்சு இதுக்கு? அதுவும் இந்த சைனாலேருந்து வருது, அப்போ சைனா அதை தயாரித்து விட்டதா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழும். ஆனால் இப்போ கிடையாது. இது செந்தில் கவுண்டமணி மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி ராட்சசனாக மாறிச்சுன்னா.
ஓகே சார், இப்போ கொரோனாக்கு வந்து சளி அதை வச்சு தான் டெஸ்ட் பண்ணி இது கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ HMPVக்கு என்ன சிம்டம்ஸ் காமிக்கும் சார்?
அது வந்து நுரையீரல் தொற்றுன்னும் போது எல்லா வைரஸ்ல என்ன சிம்டம்ஸ் வருமோ அதே தான். ஸோ மூக்கு மற்றும் தொண்டை பகுதியில் வந்து வைரஸ் உட்காந்ததுக்கப்புறம் ஒரு 1-2 நாட்களில் வந்து நம்மளுக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி ஆரம்பிக்குது, மூக்கில் தண்ணி தும்பல் ஆரம்பிக்குது, லேசான ஒரு காய்ச்சல் ஆரம்பிக்குது. இப்படி இருந்துட்டு ஒரு 7 நாளில் போயிடுது. சில பேருக்கு தொண்டையிலேருந்து கீழே இறங்கி நம்மளுக்கு இந்த லங்ஸில் போய் பரவுது. லங்ஸில் போய் அது சில பேருன்றது யாருன்னா இந்த ரொம்ப எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கிறவங்க, ரொம்ப வயது முதியவர்கள், இவங்களுக்கு தான் வந்து மெயினாக இந்த மாதிரி லங்ஸ் வரைக்கும் அட்டாக்கே பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணி லங்ஸில் நிமோனியான்ற வந்து ஒரு நோயை வந்து ஏற்படுத்துது. இப்போ வந்து HMPV நிமோனியான்னு சொல்லுவோம். அப்படி நிமோனியாவுக்கு போகும்போது அவங்களுக்கு ஆக்சிஜன் குறைபாடு வருது. சில பேர் ஆக்சிஜன் குறைபாடு வரவங்களுக்கு சில பேர் ஆக்சிஜன் குறைபாடுனால ஐசியூக்கு போவாங்க. ஐசியூவில் சில பேருக்கு வென்டிலேட்டர் தேவைப்படும். அதில் சில பேர் வந்து உயிர் புழக்காம வந்து பார்த்தீங்கன்னா இறக்க சூழும். ஸோ இப்போ இந்த இறப்பு சதவீதம் இல்லை இறப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கலாமானா எல்லா வைரஸ்லையும் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ HMPVலையும் இந்த மாதிரி ரொம்ப ரேராக இந்த எதிர்ப்பு சக்தி குறைவான பாப்புலேஷனுக்கு வயசானவங்களுக்கு நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட அறிகுறிகள் மற்றும் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கான பதில்.
Okay sir, கொரோனாவும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஒரு நார்மலாக தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் கொரோனா எவ்வளோ பெரிய நம்மளுக்கு வந்து இழப்ப நிறைய உயிர்கள் வந்து இது பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி HMPV வந்து ஸ்டார்டிங் இப்படி வந்து அதுக்கப்புறம் அதோட ஆட்டத்தை காமிக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படி ஆட்டத்தை வந்து நம்மளுக்கு வந்து காமிக்குது அப்படின்னா வந்துட்டு கேள்விகள் வந்து எழுப்ப வேணும். யாரை கேள்வி எழுப்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட மோடிஜி, ட்ரம்ப்ஜி, புட்டின்ஜி, WHOஜி எல்லா ஜியும் வந்துட்டு சைனா ஜியை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா வந்துட்டு எப்படி வந்து சைனாவில் மட்டும் இந்த வைரஸ் ஆரம்பிக்குது, எப்படி அவங்களது மட்டும் வந்து இந்த மாதிரி விருலன்ட் ஸ்ட்ரெயின்ஸாக வருது, அப்போ வந்து நிறைய தயாரித்து ஏதாவது பண்ணுறாங்களா, பயோவார் மாதிரி ஒரு ஆங்கிள், இந்த மாதிரி பல்வேறு கொஸ்டின்ஸ் எழுப்பப்படணும். எப்போனா நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு பயங்கரமாக பரவி லாக்டவுனுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு போகுது, அந்த வைரஸ் பயங்கரமாக உருமாற்றம் அடைஞ்சிருக்கு, போன வருஷம் இந்த HMPV இப்போ கிடையாது, ரொம்ப மோசமான ஸ்ட்ரெயினாக இருக்குது, பல பேர் கொத்து கொத்தா இறக்குறாங்க, இப்படிலாம் ஏதாவது வந்தால் நம்ம அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையில்லாமல் மக்களை அச்சப்படுத்த வேணான்றதான் நம்ம பாயிண்டாக இருக்குது.
ஆனா வந்து மக்கள் வந்து மெயினாக நியூஸை தான் பார்ப்பாங்க, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்றத தான் பார்ப்பாங்களா சார்? ஸோ அந்த மாதிரி இப்போ நியூஸ்ல ஒரு 2 நாள் முன்னாடி என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து சேலம்லயும் சென்னையிலும் ஒருத்தர் ஒருத்தருக்கு பாதிப்பு வந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது வந்து நான் இயல்பு தானே. இப்போ அடுத்து சேலம் அடுத்து திருவள்ளூரில் வரும்னுவாங்க, இதில் வருதுன்னுவாங்க. டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு பாசிட்டிவ் வருமா? இப்போ இந்த டெஸ்ட் பண்ணுறதுனால வந்துட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பாசிட்டிவ் வரவங்க இறக்குறாங்களா, இறந்துட்டாங்களா, இவ்வளோதான் நம்ம பேச்சு. இறக்குறாங்க, இறந்துட்டாங்கன்னா அப்போ வந்து நிறைய பேர் இறக்குறாங்க, இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்குன்னா அப்போ தான் நம்ம அதை ஒரு பேச்சும் பொருளாகவே ஆக்கணும், ஜாகிரத மெஷர்ஸை கொண்டு வரணும். சும்மா வர இருமல் சளிக்கு நம்ம டெஸ்டிங் அதிகரிச்சதுன்னா இன்டெரக்டாக வந்து இந்த லேபுக்காரங்களுக்கு தான் சம்பளம், நல்லா என்ஜாய் பண்ணுவானுங்க. ஓகேங்களா? இப்போ அவனுங்க நேரம் போஸ்டர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பெரிய பெரிய லேப்லேருந்து, சார் நாங்கள் 10,000க்கு பண்ணுறோம், 15,000க்கு பண்ணுறோம், பேஷண்ட் அனுப்புங்க, பேஷண்ட் அனுப்புங்க, எல்லாருக்கும் we are doing HMPV virus டெஸ்டிங்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ஃபியர். ஸோ ஒரு Doctor நான் என்ன பார்க்குறேன்னா தேவைன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே, அப்போ இது தேவையானா இப்போதைக்கு வந்து ரொட்டீனாக வர சளி காய்ச்சல் மாதிரி வந்துட்டு போகிறதுக்காக எதுக்கு இவ்வளோ ஒரு 10,000 15,000 செலவு பண்ணணும்? அந்த காசு இருந்தால் அவங்க புள்ள குட்டியை படிக்க வைக்கலாம். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அதனால வந்துட்டு இப்போ ஏதாவது இறப்பு சதவீதம் அதிகமாகுது, HMPV வந்தால் இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அப்போ HMPVயான்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம டெஸ்ட் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னும் போது எதுக்கு தேவையில்லாம டெஸ்ட் பண்ணணும்? அப்போ டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு பாசிட்டிவ் வரதான் செய்யும். வந்ததுக்கப்புறம் ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு எனக்கு HMPV அப்படின்னு ஏன் பயப்படுறீங்க? அந்த பேரை கண்டு பயப்படாதீங்க. அதோட சுபாகம் என்ன, அது என்ன பண்ணும், இவ்வளோதான் பண்ணும். நம்மளுக்கு தெரிஞ்சு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுச்சா நம்ம பார்க்கலாம்.
Okay sir. ஒரு ரீசெண்டாக ஒரு ரீல் பார்த்தேன். அந்த ரீலில் வந்து சைனால இருக்கிற ஒரு தமிழ் Doctor என்ன சொல்லியிருக்காருன்னா, இது சீசன்ல வர ஒரு வைரஸ் தான் இது, இதை பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
கரெக்டு தான்,
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, வரவேறுங்க அப்படின்னுவாங்க தெரியுமா அந்த வடிவேல. அந்த மாதிரி வந்துட்டு கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அதுதான், அதாவது அவங்க சீசன்ஸில் வந்து இந்த வின்டர் சீசன் அப்போ ஏறும் இறங்கும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்துட்டு ஒரு மாதம் முன்னாடி ஃபுல்லாக ஃப்ளூ கேசஸ் வந்துட்டு இருந்தது, பன்னி காய்ச்சல், ஏதாவது யாராவது பேச்சும் பொருளாக ஆகணுமா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் பரவிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வரும் போகும் இன்ஃபெக்ஷன்ஸ் எப்பயுமே அந்த எப்போ வந்து நம்ம வந்து பயப்படணும், இல்லைன்னா ஒரு பெரிய பேசும் பொருளாக எப்போ ஒரு லாக்டவுன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட தீவிரத்தன்மை, நோயோட தீவிரத்தன்மை அதிகமாக இருக்குது, ஆக்சிஜனுக்கு போகிறாங்க, வென்டிலேட்டரில் போகிறாங்க, இறப்புக்கு போகிறாங்கன்னா மட்டும்தான் நம்ம பண்ணணுமே தவிர, I think again again repeating the same. ஏன்னா இவ்வளோதான் அதில் மேட்ரு. ஓகேங்களா? ஸோ நம்ம எவ்வளோ சுற்றி சுற்றி கேட்டாலும் வந்துட்டு இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்றதுனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றதான் நம்மளோட பார்வையாக இருக்குது.
Okay sir. ஆனா வந்து மக்கள் பயப்படுற ஒரே விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு வைரஸ் ஒன்று வருதுன்னா அது சீனா சைட்ல இருந்து தான் வருது.
ஆமாம்,
ஸோ அது வந்து யதார்த்தமா அந்த வைரஸ் வருதுங்களா, இல்லை ஏதாவது பின்னாடி ஏதாவது சூழ்ச்சி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நான் வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த 4 G China G எல்லாம் சொல்லிட்டேன்.
ம்.
ஓகேங்களா? அதுதான் நான் ஆல்ரெடி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஆல்ரெடி பதில் சொன்னது தான். ஏன்னா வந்துட்டு நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கு உட்படுத்துறோம். எப்போனா இந்த மாதிரி திடீர்னு வந்து ரொம்ப இறப்பு சதவீதம், அதுவும் செந்தில் கவுண்டமணி சார் காமெடிலாம் சொல்லிலாம் உங்களுக்கு விளக்குறேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டு விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதனால வந்து அப்படி ஏதாவது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சைனாவை நோக்கி கேள்வி எழுப்பணும். ஏன் இந்த மாதிரி வந்து சைனாலேருந்து மட்டும் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதில் டவுட் கிடையாது.
Okay sir. So இந்த HMPV அப்படின்றது ஒரு நார்மல் வைரஸ் ஆனதா, இது அவ்வளோ பெருசாக இல்லை. ஸோ ஆனால் இது கூட வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும் சார்?
ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மக்கள் பொறுத்த வரைக்கும் தடுப்பூசிங்கன்றது யாரும் போடுறது கிடையாது. HMPV தடுப்பூசின்னு சொல்ல, ஜென்ரலாகவே தடுப்பூசியை சொல்கிறேன். இப்போ வந்து எல்லாரும் குழந்தை பிறந்தோன்னு தடுப்பூசி போடுறாங்க. ஆனால் வந்து வயதானவர்கள் 60 வயசு மேலே இருக்கிறவங்க யாரும் தடுப்பூசி போடுறது இல்லை. ஆனால் வந்து தடுப்பூசி போடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஏஜ் ஆகிறவங்களுக்கு தான் இந்த கொரோனா எடுத்துக்கிட்டிங்கன்னா கொரோனாவில் இறந்தாங்களே, எத்தனை நியூஸில் வந்து இந்த குழந்தை இறந்துருச்சு அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? இல்லைன்னா வயசான அம்மா இறந்துட்டாங்க தாத்தா இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்களா?
வயசானவங்க தான்.
அவ்வளோதான் மேட்ரு. எந்த குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே நிறைய தடுப்பூசி போடுறாங்க. அந்த நிறைய தடுப்பூசி வந்து அதுக்கு ஒரு இம்யூனிட்டியை வந்து கொடுத்து இது இன்டெரக்டாக கொரோனாவுக்கும் கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுத்தது. இதுதான் தியரி. ஆனால் அந்த வயசானவங்க 60 வயசு மேலே இருக்கவங்க தடுப்பூசி போடணும். ஆனால் அவங்க யாரும் போடுறது இல்லை. வயசான தாத்தா ஒருத்தர் வர பேஷண்ட் தடுப்பூசி போடுறீங்களா எனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தடுப்பூசி ஆனால் என்ன குழந்தையான்றார். அப்போ இவங்க மைண்டில் என்ன இருக்குது, தடுப்பூசினா குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, வயசானா இவங்களும் குழந்தையா மாறிடுறாங்கன்ட்டு எதிர்ப்பு சக்தி குறையுது, சுகர் பிரச்சனை உடல் உபாதைகள் வந்துடுது. அப்போ இந்த 60 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க வந்து நிமோனியான்னு சொல்லக்கூடிய வேக்சின் வந்து 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் போடணும். அதே மாதிரி ஃப்ளூன்னு சொல்லக்கூடியது வருஷம் வருஷம் போடணும். கக்குவான்னு சொல்லக்கூடிய 10 வருஷம் ஒரு வாட்டி போடணும். இதெல்லாம் போடணும். அப்படி இந்த மாதிரி வேக்சினேஷன் போடணுன்றது மோர் தென் 60 இயர்ஸ் வந்து கொண்டு வரணும். இது வந்து சில பேர் பிரைவேட்டில் போட்டால் காசு ஆகுது, 3000 4000 ஆகுது. அரசு வந்து அதுக்கு முன்னடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி வயசானவங்களுக்குலாம் வேக்சின் ஃப்ரீயாக போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து கோரிக்கையாக நம்ம வைக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாஸ்க் பொறுத்த வரைக்கும் இங்கே யார் போடுறான்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு யார் பயந்துட்டு இருக்காங்களோ, இல்லை யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கு HMPV வந்துருமோன்னு பயப்படுறாங்களோ அவங்க தான் இங்கே மாஸ்க் போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? யார் வந்து மாஸ்க் ஆக்சுவலாக போடணும்னு பார்த்தீங்கன்னா எவனுக்கு ஜுரம் இருக்குது, யாருக்கு இருமல் சளி இருக்குது, அவங்க தான் வந்து மாஸ்க் போட்டுடணும். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வராங்க. ஒரு பஸ்ஸில் பார்த்தா வந்து இந்த சைடில் வந்து அம்மா அப்பா எல்லாம் கொஞ்சம் வயசானவங்களாம் நின்றுட்டு இருப்பாங்க, இந்த சைடு குழந்தைங்களாம் நின்றுட்டு இருக்கும், நடுவில் ஒரு ஜுரம் இருக்கிறவங்க இருமல் சளி இருக்கிறவங்க வருவாங்க. வந்துட்டு இப்படி இப்படி திரும்பி அப்படின்வான், முடிஞ்சிருச்சு. ஒரு 15 ஸ்ப்ரே அடிச்சு விட்டுருவான். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? லட்சக்கணக்கான வைரஸை பரப்பி விட்டுருவான். ஆனால் வந்துட்டு மாஸ்க் போட வேண்டிய ஆள் யாரு? அவங்க தான். ஓகேங்களா? ஸோ அவங்க தான் மாஸ்க் போடணும். ஏன்னா நீங்கள் இருமும் போதோ தும்பும் போதோ அந்த வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கலக்கக்கூடாது, ஐ மீன் சாரி காற்றுல கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்கே மாஸ்க் போடணும். ஆனால் நீங்கள் மாஸ்க் போடாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுல என்ன யூஸ்? பயந்தாங்கோலிங்க மட்டும் தான் மாஸ்க் போடுதுங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸாக யாருக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கோ நீங்கள் மாஸ்க் கட்டாயம் போடுங்கன்றது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட். மூணாவது எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னா வந்து இது பேர் என்னது, என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு என்ன சாப்பிட்றது என்ன சாப்பிட்டா வராமல் இருக்குது. உங்ககிட்டே நான் கேட்குறேன், நுரையீரல் உள்ள போகிறது சாப்பாடா காத்தா?
காற்று தான் சார்.
காற்று தான். அப்போ எதுக்கு சாப்பாடு சாப்பாடு? அப்போ நுரையீரல் பாதிக்க போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு காற்றுனால தான். அப்போ காற்று தூய்மையாக இருக்கணும், காற்றுல கிருமி இருக்கக்கூடாது, காற்றுல தூசி இருக்கக்கூடாது, காற்றுல புகை இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு தான் நம்ம வழிவகுக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா தம் அடிச்சுக்கிட்டு சிகரெட்டை புடி புடின்னு பிடிச்சிக்கிட்டு சிகரெட் பிடிக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது அப்படின்றது, இல்லைன்னா ஏர் பொல்யூஷன் அதிகமாகுது, வாகனங்கள் அதிகமாகுது, புகை அதிகமாகுதுன்ட்டு. ஸோ அப்போ இதெல்லாம் தூய்மை பண்ணுறது தான் நம்மளோட மெயின் டார்கெட்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து மக்கள் வந்து மெயினாக பண்ணணும். ஒன்று தடுப்பூசி, இன்னொன்று வந்து இந்த செல்ஃப் ஐசோலேஷன் சொல்லக்கூடிய அந்த செல்ஃப் வியரிங் ஆஃப் மாஸ்க், இது ரெண்டு ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து இந்த கிருமியை பற்றி வந்து ஒரு சிம்பிள் ஒரு ஆங்கிள் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, என்ன உணர்த்துது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு டைஃபாய்டு ஃபீவரு, எனக்கு வயிற்றுப்போக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால், அந்த வடக்கனோட பானிபூரி கடையில் தான் வந்துட்டு இந்த விற்கிறாங்க, அங்கே சாப்பிட்டு தான் எனக்கு லூஸ் மோஷன் ஆகுது, அங்கே போய் சாப்பிடாதுன்னு சொல்ல முடியும்.
ம்.
அதே மாதிரி இந்த பிரியாணினால தான் இப்படி ஆகுது, அங்கே போய் சாப்பிடாதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போய் அந்த கடையோட காற்றை சுவாசி, இந்த கடையோட காற்றை சுவாசிக்காத, இந்த இடத்துல மட்டும் காற்றை சுவாசி அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது.
முடியாது.
ஏன்னா காற்று பொதுவாக இருக்கிறது. புரிஞ்சிருச்சா? ஒரு கீழ் ஜாதிக்காரன் காற்று விட்டாலும் மேல் ஜாதிக்காரன் வாங்கணும், வேற ஒரு மதத்தில் காற்று விட்டாலும் இன்னொரு மதக்காரன் வாங்கணும், வடக்கன் காற்று விட்டாலும் தெற்கன் வாங்கணும், தெற்கன் காற்று விட்டாலும் வடக்கன் வாங்கணும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இதுலேருந்து என்னன்னா, இந்த கிருமி என்ன உணர்த்துதுன்னா, நம்ம எல்லாருமே ஒரே உயிர்றா, நான் வந்தேன்னா நீங்கள் எல்லாம் காலிடா மொத்தமாக அப்படின்னு.
புரிஞ்சு
புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? அதனால் இந்த இன மத வேறுபாடு இதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் மனிதர்கள், செத்தா எல்லாம் ஒன்றா மேலே தான் போக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து நிம்மதியாக வாழுவோம்.
புரிஞ்சிருச்சு சார்.
கிருமி நம்மளுக்கு அதை சொல்லிக் கொடுக்குது, கற்றுக்குவோம்.
Okay sir. So வந்து இப்போ இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷனுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா சார், இந்த லாக்டவுன்னு இப்போ அடுத்த ஒரு பேச்சு போகுது பார்த்தீங்களா? ஏன்னா கோவிடும் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் தான் சீசனில் தான் வந்து லாக்டவுன் போட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தது லாக்டவுன் சொல்கிறாங்களே, அது வருமா இல்லை வராதா சார்?
போய்
போய் ஸோ லாக்டவுன் வராது. ஸோ அந்த அளவுக்கு இந்த தொற்று வந்து பரவாது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா doctor? Okay sir. So
பரவச்சுன்னா பேசுவோம், சைனா ஜியை நோக்கி பேசுவோம்.
<laughs> Okay sir. So அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்ட் அட்டாக்னு ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு சார். அந்த கர்நாடகாவில் வந்து 8 வயசு சிறுமிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த குழந்தைய இறந்துருக்காங்க. இப்போ ஹார்ட் அட்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் வரும். ஆனால் இப்போலாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் வருதே சார், அது என்ன ரீசன் சார்?
இல்லை, அது நம்ம ஆய்வு உட்படுத்தணும். 8 வயசுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருதுன்றது ரொம்ப ரேரு. ஹார்ட் ப்ராப்ளம்னாலே ஹார்ட் அட்டாக்னு சில பேர் வந்து சொல்லி கிளப்பி விட்டுருவாங்க. குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இந்த வேல்வ் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அந்த ஜெயராமர் படத்தில் சொல்கிற மாதிரி எங்கள் பையனுக்கு ஹார்ட்டில் ஓட்டன்னுவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டல் டிஃபெக்ட்ஸ், VSD ASDன்னு சொல்லி செப்டல் டிஃபெக்ட்ஸ், அப்புறம் valve problem, congenital heart anomalies, இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு வர ஹார்ட் ப்ராப்ளம் ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று இறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதை உட்படுத்தணும். ஏன்னா 8 வயசு குழந்தைங்களுக்கு ஹார்ட் அட்டாக்ன்றது வேறு. ஹார்ட் அட்டாக்ன்றது மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன். அப்படின்னா என்னன்னா வந்துட்டு நம்ம டென்ஷன்னாலேயோ ப்ரெஷர்னாலேயோ ஸ்ட்ரெஸ்னாலேயோ இந்த இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய் வந்து சுருங்கிடுச்சு, அடைச்சிக்கிச்சு அப்படின்னா அந்த வந்து இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா செயல் இழக்குது. அதுதான் ஹார்ட் அட்டாக். ஓகே, ஸோ அதையும் இந்த குழந்தை வந்து ஹார்ட் ப்ராப்ளம்னால இறந்ததையும் நம்ம வந்து ஒன்றுபடுத்தி பார்க்க முடியாது. ஸோ இந்த கேஸ் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்ததா, இல்லைன்னா ஹார்ட் அது குழந்தைக்கு ஆல்ரெடி ஒரு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம், அந்த ஹார்ட் ப்ராப்ளம் இறந்ததா அப்படின்னு நிறைய வேறுபாடு.
ஓகே.
அதனால நம்ம வந்து ரொம்ப பயமுறுத்த வேணாம். ஓகேங்களா? இந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் அட்டாக்லாம் வருது அப்படின்ற மாதிரி. ஆனால் ஹார்ட் அட்டாக் வருது, யங் ஏஜுக்கு வருது. முன்னாடினா 80 வயசுக்கு மேலே இருந்த ஒரு ஹார்ட் அட்டாக் இப்போ 40 வயசு 30 வயசு ஆளுங்களுக்கும் வருது. இது ப்ரூவன். ஆனால் 8 வயசு குழந்தைங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் தானான்றது வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக ஆய்வுக்கு உட்படுத்தணும். நிஜமாலே இது ஹார்ட் அட்டாக் தானா வந்து கண்டிப்பாக அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஹார்ட்டில் என்ன அப்படி சேஞ்சஸ் வந்தது, எப்படி இவ்வளோ சீக்கிரம் 8 வயசுல என்ன அதுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்க போகுது, 8 வயசுல அது என்ன தம் அடிச்சிருக்க போகுது, 8 வயசுல அது என்ன குடிச்சிருக்க போகுது, இல்லை 8 வயசுல என்னத்தை சாப்பிட்டு கந்து நம்ம பண்ணியிருக்க போறோம். ஸோ ஏன்னா வந்து இவ்வளோ இதுவாக சொல்கிறேன், ரஃபாக சொல்கிறேன்னா வந்துட்டு வாசிப்பு இல்லை, it's not scientifically பாசிபிள்ன்றதுனால வேற ஏதாவது காசஸ் தான் யோசிக்கணுன்றது நம்ம policy.
Okay sir, thank you so much sir.
வாய்ப்புக்கு நன்றி.